அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC 6th to 10th பொதுத்தமிழ் ஒருவரி வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்ட் 3 வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடலின் ஆசிரியர் சமண முனிவர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா சமண முனிவர். நாலடியார் நூல்களில் ஒன்று. நாலடியார் டேஷ் நூல்களில் ஒன்று அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று. நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று. நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டது? ஸோ நாலடியார் வந்து எத்தனை பாடலை கொண்டது அப்படின்னா 400 பாடலை கொண்டது. நாலடியாரின் சிறப்பு பெயர் நாலடி 400. ஸோ நாலடியாரோட சிறப்பு பெயர் வந்து நாலடி 400. சங்க நூல்கள் எனப்படுவது 10 பாட்டும் 8 தொகையும். ஸோ மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். சங்க நூல்கள் அப்படின்றது 10 பாட்டும் 8 தொகையும். சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஸோ சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்கள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் அப்படின்னா 18 அப்படின்னு பொருள். ஸோ பதினெண் அப்படின்றது 18 என்று பொருள். சொற்பொருள் தருக. எண்ணாம் என்ன பயன், சேய்மை தொலைவு, செய் வயல், அணையார் போன்றோர், அணியார் நெருங்கி இருப்பவர். நாலடியார் உள்ள அதிகாரம் 40, அறம் 13, பொருள் 24, இன்பம் 3. சரிங்களா? பாரத தேசம். ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என பாடியவர் பாரதியார். ஸோ ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அப்படின்னு பாடினது யாரு அப்படின்னா பாரதியார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்பது யாருடைய கூற்று? தமிழ் மகள் ஔவையார் கூற்று. சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்றது யாரோட கூற்று அப்படின்னா தமிழ் மகள் ஔவையாரோட கூற்று. மகாகவி பாரதியார் வாழ்ந்த காலம். மகாகவி பாரதியார் வாழ்ந்த காலம் வந்து 11/12/1882 11/9/1921. சரிங்களா? பாட்டுக்கொரு புலவன் பாரதி. பாரத தேசம் என்னும் பாடல் இடம்பெற்ற பாடல் தொகுதி வெள்ளிப்பனி மலை மீது உலாவோம் என தொடங்கக்கூடிய பாடலோட ஒரு பகுதி தான். ஸோ வெள்ளிப்பனி மலை மீது உலாவோம் என தொடங்கக்கூடிய பாடலோட ஒரு பகுதி தான் அது. சொற்பொருள் தருக. உலகம், ஞாலம்னா உலகம், வன்மைனா கொடை, உழுபடை அப்படின்றது வேளாண்மை செய்ய பயன்படக்கூடிய கருவிகள்.